வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. பதறிய காரியம் சிதறிப்போம் என்ற ஒரு உண்மை கதையுடன் தான் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். வாலிபமிடுக்கு, வாலிப்பான உடற்கட்டு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரும்பிய மீசை, வாழ்க்கையின் அத்தியாயங்களை மீட்ட ஒண்ணாத பேதலித்த நிலையில் ஜடமாய் படுத்திருந்தான் பருவக்காலை விசாகன். குமுறி குமுறி அழுத கண்ணீர் முத்துக்கள் கன்னத்தில் தாரை தாரையாக வடிய அவன் முன்னே அமர்ந்திருந்தாள் அவள் தாய் அமலா. ஆண்டாண்டு காலங்கள் வானொலி என்றும் சமுதாய முன்னேற்ற வான்பரப்பில் பொன்மொழிகளையும் வாழ்வியல் சிந்தனைகளையும் வடித்து வடித்து பிறர் வாழ்வுக்கு வளம் சேர்த்த இந்த உள்ளமானது சொந்த வாழ்வில் சிந்தனைகளை சிந்திக்க தவறிவிட்டது. அன்று வழமை போல மகனின் அறையை துப்புரவு செய்வதற்காக அவன் அறைக்குள் சென்றவள் அவன் மேசையை ஒரு முறை நோட்டமிட்டாள். வளர்ந்ததுதான் மிச்சம், ஒரு வேலை கூட செய்ய தெரியாது, படிக்கிற மேசை கிடக்கிற கிடையப்பார் என்று தனக்குத்தானே முணுமுணுத்தபடி ஒழுங்கின்றி கிடந்த புத்தகங்களை ஒழுங்காக செய்கிற நோக்குடன் புத்தகங்களை கையில் எடுத்தாள். ஒரு புத்தகத்தினில் இருந்து ஒரு புகைப்படம் தரை நோக்கி விரைவாக விழுந்தது. தன்னை பார் என்று கூறுவது போல் அழகாய் காட்சியளித்த அந்த புகைப்படம் அவள் கண்களில் தென்பட்டது. குனிந்தாள். தன் கரம் தொட்டு புகைப்படத்தை கண்ணருகே கொண்டு வந்தாள். விசாகனும் ஒரு ஐரோப்பிய இளம் பெண்ணும் அருகருகே நின்றாள் போன்ற காட்சி கண்ணில் பட்டது. இதயம் சுக்குநூறாக வெடித்து விடுவது போல அமலா உணர்ந்தாள். இந்த நிமிடம் அமலாவிற்கு விசாகன் தாய் என்ற நிலையிலிருந்து தமிழ் சமுதாயத்தினுடைய ஒரு பெண் என்ற எண்ணமே தலை தூக்கி நின்றது. அடக்க முடியாத கோபக்கடல் தெறித்தது. தொலைக்காட்சி நிகழ்வை சுவாரஸ்யமாக சிரித்து பார்த்து கொண்டிருந்தான் விசாகன். அவன் முன்னே கையிலிருந்த புகைப்படத்தை வீசி எறிந்தாள். விசாகனும் லாவகமாக அந்த புகைப்படத்தை எடுத்து தன் சட்டை பையனுள் வைத்துவிட்டு மீண்டும் தொலைக்காட்சியில் லயித்தான். இவ்வளவு தைரியம் உனக்கு, யார் இந்த பெட்ட? தாயாரின் கேள்விக்கு பதிலாக, அது என் ஃப்ரெண்டு, படம் எடுப்போம் என்றால் எடுத்தோம், அதுக்கே துள்ளி குதிக்கிறீங்கள், இது என்ன புதினமான படமா சொல்லிவிட்டு அமர்ந்திருந்தான் விசாகன். இவ்வளவு நெஞ்சழுத்தம் உனக்கு, ஃப்ரெண்ட் என்றால் என்ன அர்த்தம்? அதே புத்தகத்துக்குள்ள ஒழித்து வச்சிருக்கிறாய்? முளைத்து மூன்று இல்லை விட இல்லை, அதுக்குள்ள பெரிய எண்ணம், அலட்சியமான கதை பேச்சு. உன்னை மகனாக பெற்றதற்கு இந்த சமுதாயத்துல தலை நிமிர்ந்து என்னால் எப்படி வாழ முடியும் என்று படபடையென்று வார்த்தைகளை சரமாரியாக பொழிந்தாள்.
இப்ப என்ன நடந்துட்டு? நான் ஒன்றும் ஒளிச்சு வைக்கல. நீங்க எந்த உலகத்துல எந்த நூற்றாண்டுல வாழ்றீங்கள்? போதும் அம்மா உங்களோட சமுதாய கதையெல்லாம் அதை தூக்கி குப்பையில போடுங்க. அப்பா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்ட போது இந்த சமுதாயம் உங்களை வாழ வச்சது. நோயாளியாக நீங்கள் கட்டிலில் கிடந்தீங்களே, இந்த சமுதாயம் உங்களை கவனிச்சது. இது விசாகன் அனுபவித்த அத்தாட்சி வார்த்தைகள். அமலாவும் விடுவதாக இல்லை. சமுதாயம் எம்மை ஏறெடுத்து பார்க்கவில்லை என்பதற்காக சமுதாய கட்டுப்பாடுகளை மீற முடியுமா? பரம்பரை பழக்க வழக்கங்களை நாங்க மாற்ற முடியுமா? எப்படியும் வாழலாம் என்பதில்லை வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்றுதான் வாழ்க்கை. இனிமேல் அவளுடைய அந்த தொடர்பை விட்டுடு. போதும் அம்மா. இப்போது கூட உங்கள் சமுதாயத்து முன் உங்கள் பேர் கெட்டு போவது பற்றி தானே சிந்திக்கிறீர்கள். என்னை பற்றி நேத்து பார்த்தீங்களா? எதற்காக இங்கு வந்து என்ன பெற்றீர்கள்? எல்லா இனங்களுடனும் என்னை படிக்க அனுப்பினீர்கள். இந்த நாட்டு உதவிகளை ஏன் பெற்றீர்கள்? சிறு வயதிலிருந்து இவர்களுடன் பழகுவதற்கு ஏன் அனுமதித்தீர்கள்? முடியாது, உங்களால் முடியாது. ஏனென்றால் இங்கு வாழ வேண்டும் என்றால் இணைந்துதான் வாழ வேண்டும். இந்த நாட்டு சுகங்கள் உங்களுக்கு தேவை என்றால் எங்களை இங்கு பெற்று வளர்த்து பயன்பெறுவீர்கள். ஆனால் இந்த பெண்களுடன் நாங்கள் வாழக்கூடாது. இது எந்த விதத்தில் நியாயமாக உங்களுக்கு படுகிறது அம்மா? என் எண்ணத்தில் ஊறியிருக்கும் அவள் நினைவுகளை இலகுவாக அழித்துவிட முடியும் என்று நினைக்கிறீர்களா? இது உங்களுக்கு எங்கே விளங்கப் போகிறது? நீங்கள் மகனை விட சமுதாயத்தை தானே நேசிக்கிறீர்கள். நியாயம் நீ பேச நான் கேட்கப் போவதில்லை. எது நல்லது எது கெட்டது என்று அறிந்து கொள்ள உனக்கு வயசு போதும். எங்களுக்கு அவர்களுக்கும் ஒத்து வராது. எங்களுடைய ஆக்கள் இதை அறிஞ்சால் என்ன கதைப்பார்கள்? பாத்தீங்களாமா பாத்தீங்களாமா, இப்போது கூட எங்களுடைய ஆக்கள் என்ன கதைப்பார்கள் என்பதுதான் உங்களுடைய பிரச்சனை. உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒத்து வராமல் இருக்கலாம், ஆனால் எனக்கும் அவர்களுக்கும் ஒத்து வரும். ஏனென்றால் நாங்கள் அப்படித்தான் பிறந்திலிருந்து வாழுகின்றோம். அப்படியென்றால் உனக்கு ஒத்து வந்தால் மட்டும் போதும், எங்களுக்கு ஒத்து வராவிட்டாலும் உனக்கு பிரச்சனை இல்லை, அப்படித்தானே? இல்லை அம்மா, அது போக போக பழகிடும். அப்படியென்றால் இனி தமிழர்கள் என்ற இனமே வெளிநாட்டில் இல்லாமல் போவதுதானா? ஏன் அம்மா அப்படி நினைக்கிறீங்கள்? ஏன் இல்லாமல் போக போகுது? இனித்தான் இனம் அதிகமாக வரும். நாங்கள் வெளிநாட்டவர்களை கல்யாணம் செய்தால் அவர்களும் தமிழ் கலப்புத்தானே. உங்களுக்கு யோசித்து பார்க்க தெரியாதே. உடனே எங்களுடைய ஆக்கள் என்ற முகத்தில் எப்படி முழிக்கிறது என்று மட்டும் கதையுங்கள். அங்கே இருக்கக்குள்ள யாழ்ப்பாணத்தான் மட்டக்களப்பான் தோட்டக்காட்டான் என்று பிரிச்சு பிரிச்சு பார்த்தீங்க.
ஒருத்தருடையும் சேராமல் தனியே உங்களால் வாழ முடியாது. அதை தெரிஞ்சு கொள்ளுங்கள். நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு எல்லாரும் மனிதர்கள் தான். உனக்கு கணக்கு தெரியும், யார் எப்படிப்பட்டவர் என்று எங்களுக்கு நல்லா தெரியும். ஓம், உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாட்டையும் இருந்து உங்களுக்கு தேவையானது எல்லாம் எடுப்பீங்க. ஆனால் அவங்களோட வாழ மட்டும் கூடாது. நல்ல நியாயம். இளமையும் முதுமையும் தத்தம் வாதங்களை முன்வைத்தன. வாக்குவாதங்கள் அறிவை மழுங்கடித்தன. நான் உயிரோடு இருந்தால் தானே இதையெல்லாம் பார்க்க வேணும். அமலா ஓடிப்போய் குளியலறையில் இருந்த கிருமிநாசினிய போத்தலை திறந்தாள். குடிப்பதற்காக போத்தலை உயர்த்தினாள். கூடவே ஓடிச் சென்ற விசாகன் போத்தலை தட்டி பறித்தான். பறித்த விசையில் தன் வாய்க்குள் மருந்தை சரித்து ஊற்றினான். உள்ளே சென்ற மருந்து தொண்டைக்குள் விழுந்து தொண்டை கழிந்து குடல் நோக்கி பயணமானது. அந்த கணமே அமலாவுக்கு தாய்மை மேலோங்கியது. சமுதாயம், சுய சிந்தனை அத்தனையும் எங்கோ மறைந்தது. மகனின் உயிர் ஒன்றே முதன்மையானது. அவசர அவசரமாக வாகனத்துள் மகனை ஏற்றினாள். இந்த நாடகத்தை பார்த்தும் பார்க்காது இருந்த தந்தை வாகனத்தின் வேகத்தை துரிதமாக்கினார். மருத்துவமனை செல்லும் வழியிலே விசாகனுடல் தாயின் மடியில் சரிந்தது. தன் கைகளால் தன் தலையிலே மாறி மாறி அடித்தாள். வலிக்கும் வரை அடித்தாள். முடிவு. மருத்துவமனை கட்டிலில் விசாகன் ஜடமாக கிடக்கின்றான். அடுத்த வேளை என்ன நடக்கப் போகின்றது என்று அறியாது உன்மத்தமாக அமர்ந்திருக்கின்றாள், தன்னுடைய தவறுகளை கழுவிக்கொண்டு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.